அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுகிறோம். உம்மை ஆண்டவரே உயர்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, வல்லமையும் மாட்சிமையும் பொருந்தியவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். யுத்தத்தில் நீர் வல்லவர் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். எங்களை ரட்சிக்கிற தேவன், உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமீன். எபிரெயர் 12வது அதிகாரம். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க. ஆகையால் அப்படின்னு சொல்றது முந்தின அதிகாரத்துல நிறைய சாட்சிகளை நம்ம தியானிச்சோம். விசுவாச வீரர்களோட பட்டியலை நம்ம பார்த்தோம். அது எப்படி இருக்குன்னா, எப்படி மேகம் திரளா எல்லா இடத்துலயும் இருக்குதோ அது போல இந்த சாட்சிகள் நிறைய சாட்சிகளை நம்ம கேட்கிறோம், பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்ல, நம்மளோட வாழ்க்கையிலையும் ஆண்டவர் நிறைய காரியங்களை செய்திருக்கிறாங்க. நாமளே அதற்கு சாட்சிகள். இப்படி மேகம் போல இந்த சாட்சிகள் எல்லாம் நமக்கு தேவனுடைய அன்பையும் அவருடைய வல்லமையும் வெளிப்படுத்துது. அது மாத்திரமல்ல, தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் அப்படின்றத இந்த சாட்சிகள் நமக்கு சொல்லுது. இப்படி திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு, ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம முன்னேறி செல்லணும்னா ரெண்டு காரியத்தை தள்ளி விடணும். ஒண்ணு, பாரமான யாவற்றையும். ரெண்டு, நம்ம சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும். இது ரெண்டும் நம்மளை தேவனிடத்துல இருந்து பிரிக்கக்கூடியது. பாரத்தை நம்ம சுமக்க கூடாது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் அப்படின்னு இயேசு கிறிஸ்து ஒரு அழைப்பை கொடுத்திருக்காரு. நம்ம நம்மளோட பாரங்கள் எல்லாம் அவர் மேல் வச்சுட்டு நம்ம விடுதலையோடு இருக்கணும் தான் ஆண்டவர் விரும்புறார். நம்ம பாரம் சுமக்கிறதுனால, அந்த பாரத்தை நம்மளே சுமக்கிறதுனால அந்த பிரச்சனையில மாற்றம் வரப்போறதில்ல. முழுவதுமா நம்ம ஆண்டவருடைய கரத்துல நம்ம ஒப்பு கொடுக்கும் போது எந்த பாரமாய இருந்தாலும் அதுல கர்த்தர் அற்புதத்தை செய்து மாற்றங்களை கொண்டு வருவாரு.
ரெண்டாவது நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும், பாவத்தை நம்ம தேடி போக வேண்டியதில்லை, அதை நம்ம சுற்றிலும் நெருங்கி நிக்குது. நம்ம அதை தள்ளி விடணும், வெறுக்கணும், அதுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. இது ஆண்டவரிடத்துல இருந்து நம்மளை பிரிச்சிரும். அதனால அந்த பாவத்தையும் தள்ளி விடணும். மத்தேயு 13வது அதிகாரம் 22வது வசனத்துல முள்ளு உள்ள இடத்துல விதைக்கப்பட்ட விதை விதையும் முளைக்குது, முள்ளு செடி அதை அமுக்கி போட்டுருது. அப்ப அந்த விதை பலன் கொடுக்காம போயிருது. அது மாதிரி வேத வசனம் நமக்குள்ள கிரியை செய்ய முடியாதபடிக்கு இந்த உலக கவலை, ஐஸ்வர்யத்தின் மயக்கம் அதெல்லாம் அதை அமுக்கி போட்டுறோம்னு அந்த வசனத்துல வாசிக்கிறோம். அந்த உலக கவலை தான் பாரம், ஐஸ்வர்யத்தின் மயக்கம் தான் பாவம். இது ரெண்டும் பாரம் பாவம் எல்லாம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா வேத வசனம் நமக்குள்ள கிரியை செய்ய முடியாது. வேத வசனத்தை விசுவாசிச்சு அதனால நம்ம பெறுகிற ஆசீர்வாதத்தை நம்ம இழந்துருவோம். அதனால பாரத்தையும் பாவத்தையும் தள்ளி விடணும். விசுவாசத்தை துவக்கினவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி. நமக்குள்ள விசுவாசத்தை துவக்கிறவர் யார் அப்படின்னா இயேசு கிறிஸ்து. விசுவாசம் கேள்வியினால் வரும், வேத வசனத்தை கேட்கறதுனால வரும்னு ரோமர் 10:17 சொல்லியிருக்கு. அந்த விசுவாச வசனங்கள் மூலம் நம்ம கூட பேசி நமக்குள்ள விசுவாசத்தை துவக்குகிறவர் இயேசு கிறிஸ்து. அந்த விசுவாசத்தை முடிக்கிறவர் போட்டிருக்கு. இங்கிலீஷ் பைபிள்ல பெர்ஃபெக்டர் அப்படின்னு சொல்லிருக்கு, பூரணப்படுத்துறது. நம்ம விசுவாசம் ஒவ்வொரு நாளும் வளர்கிறதா இருக்கணும். நேத்திருந்த விசுவாசத்தை விட இன்னைக்கு கர்த்தர் மேல இருக்கிற விசுவாசம் ஒரு படி முன்னேறணும். அப்ப விசுவாசத்துல பூரணமாக செய்கிறது இயேசு கிறிஸ்து. நம்ம சந்திக்கிற பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரவங்கள், இதன் மூலம் நம்ம விசுவாசம் நாளுக்கு நாள் என்ன செய்யுது, பலப்படுது. நம்ம சந்திக்கிற பிரச்சனைகள் நமக்குள்ள விசுவாசத்தை பலப்படுத்து. அப்ப விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நம்ம கண்கள் ஏசப்பாவை மாத்திரம் நோக்கி இருக்கணும். மனுஷரை பார்த்தோம்னா நம்ம சோர்ந்து போயிடுவோம்.
அவங்க பூரணர் கிடையாது. மனுஷர் குறைபாடு உள்ளவர்கள். அப்ப நம்ம கண்கள் எப்பயும் இயேசுவை நோக்கி ஓடுகிறதா இருக்கணும். நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஓட்டம், நம்ம வாழ்க்கை ஒரு ஓட்ட பந்தயம் போல நமக்கு நியமித்திருக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதையில ஆண்டவர் நடத்துவாரு. அந்த பாதையில நமக்கு ஆண்டவர் என்ன நியமித்திருக்கிறாரோ அந்த ஓட்டத்தை நம்ம பொறுமையோடு ஓடி முடிக்கணும். பொறுமையோடு ஓடக்கடவோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. பொறுமை ரொம்ப அவசியம். பொறுமையோடு ஓடும்போதுதான் நம்ம கடைசியில லெக்கை போய் அடைவோம். ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் நியமித்திருக்கிற பாதையில பொறுமையோடு ஓடி அந்த ஓட்ட பந்தயத்தோட லெக்கை அடைகிறவர்களா இருக்கணும். எனக்கு மட்டும் ஏன் இந்த பாதை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்க கூடாது. மற்றவங்களை பார்த்து அவங்களுக்கெல்லாம் இந்த கஷ்டம் இல்லையே, எனக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் ஒவ்வொரு பாதை வச்சிருக்காங்க. அந்த பாதை சரியா நம்மளை லெக்கை நோக்கி கொண்டு போய் சேர்க்கும். அதனால நமக்கு ஆண்டவர் நியமித்திருக்கிற பாதையில பொறுமையோடு ஓட நம்ம ஒவ்வொருவரும் நம்மளை அர்ப்பணிக்கணும். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பார்சத்தில் வீற்றிருக்கிறார். இயேசு கிறிஸ்து தமக்கு முன் வைத்த சந்தோஷத்தின் பொருட்டு, அவருக்கு என்ன சந்தோஷம் வைக்கப்பட்டது அப்படின்னா, சிலுவை மரணத்தின் மூலம் தேவ திட்டத்தை நிறைவேற்றி மனுக்குலத்துக்கு ரட்சிப்பை கொடுத்திருக்காரு. அப்போ ஒவ்வொருத்தரும் ரட்சிக்கப்படணும்னா இயேசு சிலுவையில அறையப்பட்டு அந்த தன்னுடைய ரத்தத்தை சிந்தி அந்த மீட்பை பெற்று தரணும். அப்ப ஜனங்கள் ரட்சிக்கப்படுறதுதான் அவருக்கு முன் வைக்கப்படுகிற சந்தோஷம். அதனால அவமானத்தை எண்ணாமல், தான் அவமானப்பட்டத பெருசா அவர் எடுத்துக்கல, தன்னை தாழ்த்துறாரு. அந்த தேவ சித்தத்துக்கு தன்னை அர்ப்பணிச்சார். எப்படிலாம் அவமானப்பட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மத்தேயு 26:6 வாசித்து பார்த்தோம்னா, துப்புனாங்க, கன்னத்துல அரைஞ்சாங்க, அடிச்சாங்க, பரிகாசம் பண்ணாங்க, எத்தனையோ கஷ்டங்களை எல்லா அவமானத்தை எண்ணாம சிலுவையை சகித்து எல்லாத்தையும் பொறுமையோடு சகித்தார். அதுதான் நம்ம இயேசுவை நோக்கி பார்க்கணும். அதுதான் ஏசப்பா தான் நமக்கு முன்மாதிரி. அவர் எல்லா கஷ்டத்தையும் பொறுமையோடு சகித்தார். சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பார்சத்தில் வீற்றிருக்கிறார். சிலுவை மரணத்துக்கு அப்புறம் உயிர்த்தெழுந்து தேவனுடைய சிங்காசனத்துக்கு வலது பார்சத்துல இயேசு கிறிஸ்து உட்கார்ந்திருக்காரு. உட்கார்ந்து என்ன செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரோமர் 8வது அதிகாரம் 34வது வசனம், அவரே தேவனுடைய வலது பார்சத்திலும் இருக்கிறார், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. தேவனுடைய வலது பார்சத்துல உட்கார்ந்து நமக்காக பிதாவினிடத்துல வேண்டுதல் செய்கிறவரா இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு. அதனால நம்ம சந்திக்கிற பிரச்சனைகள்ல, போராட்டங்கள்ல, துன்பங்கள்ல நம்ம சோர்ந்து போகக்கூடாது. தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள். அவர் எப்படி பாவிகளால செய்யப்பட்ட அந்த அவமானம், நிந்தனை, அடிகள் எல்லாத்தையும் சகித்து கொண்டார். அதை நினைச்சு பார்த்தோம்னா நம்ம இந்த பிரச்சனைகள்ல இருந்து ஈஸியா வெளியே வந்துட முடியும், சோர்வுகளை மேற்கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்து தான் நமக்கு முன்மாதிரி. அவரை நம்ம பின்பற்றுறவர்களாய் இருக்கணும். சோர்வுக்கு இடம் கொடுக்க கூடாது, ஆண்டவரையே நினைத்து கொள்ளணும். பாவத்துக்கு விரோதமாய் போராடுகிறதிலே இரத்தம் சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே. பாவத்துக்கு விரோதமாய் போராடுகிறதிலே, பாவத்துக்கு நம்ம என்ன செய்யணும்? இடம் கொடுக்க கூடாது, அதற்கு எதிர்த்து நிற்கணும். அப்படி போராடும் போது ரத்தம் சிந்தத்தக்கதாய் அவ்வளோ சீரியஸா அதற்கு எதிர்த்து நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் நீங்க எதிர்த்து நிக்கலையே, இடம் கொடுத்துறீங்க, எதிர்த்து நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அன்றியும் என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே. கர்த்தர் சிட்சை அப்படின்றது இங்கிலீஷ் பைபிள்ல டிசிப்ளின் அப்படின்னு கொடுத்திருக்கு. கர்த்தர் நம்மளை சரி பண்ணும்போது நம்மளிடத்துல இருக்கிற குறைவுகளை, பலவீனங்களை, நம்ம செய்யற தவறுகளை அவர் நம்மளை சரி பண்றாங்க. அப்படி சரி பண்ணும்போது அதை அற்பமா நினைக்க கூடாது. அவர் நம்மளை கடிந்து கொண்டு சீர்திருத்தும் போது அதனால சோர்ந்து போயிடக்கூடாது.
அது எல்லாம் நம்மளோட நன்மைக்காக தான் அப்படின்றத புரிந்து கொள்ளணும். 2 தீமோத்தேயுல பாக்குறோம், வேத வசனம் நம்மளை கடிந்து கொண்டு நம்மளை தேறினவர்களாகவும் நற்கிரியை செய்ய ஆயத்தம் உள்ளவர்கள் ஆக்குறது அந்த வேத வசனத்தின் மூலம் ஆண்டவர் நம்மளை கடிந்து கொள்ளும் போது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கடிந்து கொண்டு நம்மளை டிசிப்ளின் பண்ணும்போது நம்ம தேறினவர்களா மாறுறோம், ஆவிக்குரிய முதிர்ச்சியை பெற்றுக்கொள்றோம். அதனால நம்ம அதை அற்பமா நினைக்க கூடாது, அதனால சோர்ந்து போகக்கூடாது. கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லி இருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள். ஒரு பிள்ளைக்கு தகப்பன் சொல்ற புத்திய போல நான் சொல்லி இருக்கேன், அதை நீங்க மறந்து போயிட்டீங்க அப்படின்னு சொல்றாரு. எங்க இந்த புத்திமதி சொல்லப்பட்டிருக்கு? இந்த 2 வசனமும் 5 6 நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 11-12 வசனத்துல நம்ம இதே வசனத்தை அங்க வாசிக்கிறோம். அப்ப தகப்பன் பிள்ளைக்கு சொல்ற புத்திமதியை போல ஆண்டவர் நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, அதை நீங்க மறந்து போயிட்டீங்க. யாருக்கிட்ட அன்பு செலுத்துறாரோ அவங்களதான் சிட்சித்து சரி பண்றாரு, டிசிப்ளின் பண்ணி அவரோட பிள்ளையா ஏற்றுக்கொள்றாரு. அதனால நம்ம ஆண்டவர் நம்மளை சரி பண்ணும்போது அந்த நேரத்துல சோர்ந்து போகாம என்ன சரி பண்றாங்களோ அந்த வசனத்தின் மூலம் ஆண்டவர் கடிந்து கொள்ளும் போது அதை நம்ம சரி செய்யறவங்களா இருக்கணும். நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாய் இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். அந்த சிட்சிக்கும் போது, கடிந்து கொள்ளும் போது, நம்மளை டிசிப்ளின் பண்ணும்போது அதை நம்ம ஏற்றுக்கொண்டோம்னா நம்ம அவருடைய பிள்ளைகளாய் இருப்போம். தகப்பன் சிட்சியாத புத்திரர் உண்டோ? ஒரு அப்பா தன்னோட பிள்ளைய சரி பண்ணாம இருக்க மாட்டாரு. ஏதாவது ஒரு தவறு செய்தா கூப்பிட்டு இது நீ செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தான் நேசிக்கிற தன்னோட பிள்ளைய சரி பண்ணுவாரு. அது போல தேவன் நம்மளை நேசிக்கிறதுனால நம்மளை சரி பண்றாங்க. எல்லாருக்கும் கிடைக்கும் சிட்சை உங்களுக்கு கிடையாதிருந்தால் நீங்கள் புத்திரராயிராமல் வேசி பிள்ளைகளாய் இருப்பீர்கள். அப்படி ஆண்டவர் நம்மளை சிட்சித்து டிசிப்ளின் பண்ணலைன்னா நம்ம பிள்ளைகளா இருக்க மாட்டோம், வேசியோட பிள்ளைகளா இருப்போம், பாவம் நிறைந்த பிள்ளைகளா இருப்போம். ஆனா ஆண்டவர் நம்ம மேல வச்ச அன்புனால நம்மளை சரி செய்து அவருடைய பிள்ளைகளா மாற்றுறார். நம்மளோட வாழ்க்கையின் நோக்கம் நம்ம இயேசுவை போல மாறணும், அதுதான் நம்மளோட வாழ்க்கையின் நோக்கம். அப்ப ஆண்டவர் நம்மளை சரி பண்ணும்போது அதுக்கு நம்மளை ஒப்பு கொடுத்து, நம்மளை தாழ்த்தி அந்த சத்தத்துக்கு செவி கொடுத்து அந்த சிக்ஷையை ஏற்றுக்கொண்டு நம்ம சரி பண்ணும்போது நம்ம ஒவ்வொரு நாளும் மறுரூபமாக்கப்படுகிறோம், அவரை போல மாறுகிறோம். அதற்கு நம்மளை அர்ப்பணிக்கணும். அந்த சிக்ஷையை கவனித்து அதுக்கு அந்த வார்த்தைக்கு செவி கொடுத்து, ஆண்டவர் பேசுகிற வார்த்தைக்கு செவி கொடுத்து நம்மளை சரி செய்து கொள்ளணும். அப்ப இந்த நாள்ல என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, நம்மளை சுற்றி நிறைய சாட்சிகள் இருக்கு நம்ம விசுவாசத்துல பலப்படும்படியா. அதெல்லாம் ஆண்டவருடைய அன்பையும் வல்லமையும் நமக்கு காட்டுது. கர்த்தர் நம்ம கூட இருக்காருன்றத அந்த சாட்சிகள் நமக்கு சொல்லுது. அதனால நம்ம பாரமானது பாவமானது இது ரெண்டையும் தள்ளி விட்டு இயேசுவை நோக்கி ஓடணும். நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்துல ஓடணும், பொறுமையோடு ஓடணும் அப்படின்னு பார்த்தோம். இயேசு சிலுவையில அவமானத்தை எல்லாம் சகித்தாரு. எதனாலனா நம்ம எல்லாம் ரட்சிக்கப்படணும் அப்படின்றதுக்காக. அதனால நம்ம சோர்ந்து போகாம இயேசுவை நோக்கி பார்த்து அவரை போல நம்ம மாறணும் அப்படின்றத தியானிச்சோம். பாவத்துக்கு இடம் கொடுக்க கூடாது, எதிர்த்து நிக்கணும். கர்த்தர் நம்மளை டிசிப்ளின் பண்ணும்போது அதுக்கு சோர்ந்து போக கூடாது, அதை அற்பமா எண்ணக்கூடாது. யார நேசிக்கிறாரோ அவங்களதான் சிட்சிக்கிறாரு, டிசிப்ளின் பண்றாரு. நம்ம அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து நம்மளை சரி செய்தோம்னா அவருடைய பிள்ளைகளா இருப்போம். அவர் அப்படி இல்லைன்னா, அவர் நம்மளை டிசிப்ளின் பண்ணலைன்னா நம்ம வேசிகளின் பிள்ளையா இருப்போம், பாவம் நிறைந்தவரா இருப்போம். நம்ம அவருடைய பிள்ளைகள். அதனால அவருடைய சத்தத்துக்கு கேட்டு சரி செய்ய வேண்டிய காரியங்களை சரி செய்து ஒவ்வொரு நாளும் இயேசுவை போல மாற நம்மளை அர்ப்பணிப்போம். இப்பொழுதும் நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த சத்தியத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்க சோர்ந்து போகாம உம்மையே நோக்கி பார்த்தவர்களாய் எங்களுக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்துல பொறுமையோடு ஓடி முடிக்க இயேசுவே எங்களுக்கு உதவி செய்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையில எந்த பாரத்திற்கும் நாங்க இடம் கொடுக்க மாட்டோம்னு தீர்மானம் பண்ணுகிறோம். ஆண்டவரே, எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு ஆண்டவரே, எந்த பாவத்துக்கும் இடம் கொடுக்காம பாரம் பாவம் எல்லாவற்றையும் தள்ளிவிட்டு உம்மையே நோக்கி ஓட கிருபை செய்யுங்க. ஏசப்பா, நீங்க எங்களை நேசிக்கிறபடியால் எங்களை சிட்சிக்கிறீங்க. ஆண்டவரே, அதை அறிந்து கொண்டு ஆண்டவரே நீங்க சொல்லுகிறத சரி செய்து கொள்ள அந்த காலை வேளையில எங்களை முற்றிலுமாய் அர்ப்பணிக்கிறோம். உம்மை போல எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய் ஆண்டவரே சரி செய்து கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம். உம்முடைய சமூகத்துக்கு நாங்க வரும்போது குற்றமற்றவர்களாய் ஆண்டவரே காணப்படும்படியான ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு தாரும். இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. நாங்களும் ஆண்டவரே உம்முடைய அன்பை மற்றவர்களுக்கு சொல்ல கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.